வெளியே போறீங்களா?
ஆமா.
இந்த நிலைமையிலையா?
என் நிலைமை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நீங்க போறதுனால உங்க பிரச்சனைகள் போயிடுமா?
இந்த பாருமா,
இத கடையா நினைச்சு இங்க வரவங்க தான் அம்மா பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. நீங்க கண்ணியமானவர், என்ன ராதானே கூப்பிடல.
சொந்த பேரை கூப்பிடுற அளவுக்கு எனக்கு சொந்தம் ஏற்படல. அந்த உரிமையை எடுத்துக்கவும் நான் ஆசைப்படுறேன்.
ஆசை உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க என்ன ராதான்னு கூப்பிடணும், அதான் என் ஆசை.
எந்த உரிமையில இப்படி அழுத்தமா கேட்கிற?
இங்க வரவனுங்க எல்லாம் பாவி, அதுல ஒரு புண்ணியவான பாக்குறனே, அதான் காரணம். உங்களை பத்தி எல்லா விஷயமும் தெரியும்.
என்ன தெரியும்?
நீங்க சாவோட போராடிட்டு இருக்க மனுஷன்.
உனக்கு எப்படி? யார் சொன்னாங்க?
உங்களை டெஸ்ட் பண்ண டாக்டர்.
அவர் எங்க வந்தாரு?
நீங்க ரத்தம் கக்கி மயங்கி விழுந்தீங்க, அதனால வந்தார்.
நீ டாக்டர் வர சொன்னிய, உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
ம், ஏன் இருக்கக்கூடாதா? நான் உடம்பத்தான் விற்கிறேன், மனசே இல்லை. டாக்டர் உங்களுக்கு கேன்சர்னு சொன்னார். இந்த நல்ல மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய வியாதியான்னு துடிச்சு போய்.